Thiruvempavai இருபதாவது பாடல். போற்றி அருளுகநின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகநின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். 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 போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். ஆ. இத்துடன் திருவெம்பாவை முற்றும். இந்த திருவெம்பாவை பாடல்களை கேட்டு பக்தியோடு உணர்ந்து தங்கள் கிரகங்களிலும் பாடிய, கேட்ட, ரசித்த அனைத்து பக்த கோடிகளுக்கும் எங்களுடைய நன்றிகள். தொடர்ந்து திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் நம்முடைய யூடியூப் சேனலிலே பதிவிடப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். Shri Anandhavalli பாஹிமாம், Shri Anandhavalli ரக்ஷன்.